ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் afra, இது உங்கள் துல்ஹஜ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னா, இன்றைக்கி வந்து சுவையான ஒரு காய்கறி ரெசிபி தான் இது. இது நூக்கல்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து பீட்ரூட் வகையை சேர்ந்தது மாதிரி இருக்கும். ஏன்னா பீட்ரூட் மாடலில் தான் இருக்கும். பட் ஆனால் க்ரீன் கலரில் இருக்கும், அது வந்து ரெட் கலரில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து சுகர் பேஷண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காய்கறி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக சுகர் பேஷண்ட் உள்ளவங்க, இப்போ நார்மலாக சுகர் எல்லாருக்குமே வந்துருச்சு. ஸோ அது வந்து ஃபீவர் காஃப் மாதிரி இப்போ சுகரும் நார்மல் ஆகிடுச்சு. ஸோ அதை எப்படி கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது, அது வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருள் தான் இந்த நூக்கல். ஸோ இதை வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவே ரெடி பண்ணிடலாம், வீட்டில் சிம்பிளாகவே செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் கடைசியில் தேங்காய் பூ போடுறதுனால நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணலை. ஸோ இதில் வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்து, சீரகம், அப்புறம் கடலைப்பருப்பு. நம்ம இது வந்து தாளிப்பு முறை தான். ஸோ இது வந்து எல்லாத்தையும் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ இதோட வந்து ஒரு வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அதோடு நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாவை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸாகவே இருக்கட்டும், ரொம்ப பொடிசாக இருக்காதிங்க, ரொம்ப காரம் ஏறிடும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப அந்தளவுக்கு காரம் ஏறாது. அதாவது சில்லியோட ஃப்ளேவர் வந்து கொடுக்கும், நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த காய்கறி ரொம்ப ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி டாக்டர்ஸ் எல்லாருமே இந்த ரெசிபியை ரொம்ப ரொம்ப இதாக சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஸோ இது யாருக்காவது சுகர் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, ப்ளஸ் அதோட யாருக்குமே இல்லை, நார்மலாக இருக்கீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு காய்கறியும் கூட. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து நூக்களை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இதோட சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். ஸோ இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து நான்ஸ்டிக் கடாயில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் குக்கரில் வச்சிங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு டூ மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். போட்டு எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் இப்போ எல்லாம் நல்லா கிளறி விட இப்போ பாருங்கள், இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதில் வந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இதில் மசாலா வந்து நான் இந்த மசாலா, சிக்கன் மசாலா, இந்த மாதிரி எந்த மசாலா நார்மல் வேணால், வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூள் மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அது ரெண்டும் சேர்த்தாலே போதும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். இது வேக கொஞ்சம் லேட்டாகும், ஏன்னா இது வந்து நல்ல ஒரு ஹார்டான ஒரு காய்கறி, அதனால கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மஞ்சத்தூள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
உங்களுக்கு மஞ்சத்தூள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ காய்கறிக்கு பொறுத்தவரையும் நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. ரொம்ப நேரமும் போட்டு வதக்கவும் கூடாது. ஏன்னா காய்கறியில் உள்ள சத்து வந்து அப்படியே ரிமூவ் ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் அதிகமாக வந்து வதக்காதீங்க. கொஞ்சம் நல்லா பச்சை காய்கறியெல்லாம் சாப்பிட ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் காய்கறி சீக்கிரமாக வெந்துடும். ஆல்ரெடி எண்ணெயில் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். சீக்கிரமாகவே நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணிலாம் வற்றி நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டெசிகேட்டட் கோகோனட். ஸோ இது வந்து கடைகளில் கிடைக்கும், நார்மலாக வீட்லேயும் செய்யலாம். ஸோ எப்படி செய்கிறதுன்னு கீழே ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை தேங்காய் வீட்டில் நார்மல் ஃப்ரிட்ஜில் நம்ம தேங்காய் வீட்டில் வச்சுருப்போம். ஸோ அதை ஜஸ்ட்டு நீங்கள் துருவி கூட இதில் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா டெசிகேட்டட் கோகோனட் வந்து நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம எப்பப்போ தேவையோ அப்பப்போ ஸ்டோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு வாசமாக நல்லா தேங்காவுடைய ஸ்மெல் வருது. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம். அதனால் பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான நூக்கல் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பவுலை வந்து நம்ம அதை சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. ஸோ இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கீங்க, நல்லா கமெண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு இது வரைக்கும் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ இதை நான் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அடுத்த ரெசிபியில் வந்து நான் உங்களை ஒரு நல்ல ஒரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங்.